உனக்கு ஒரு கூடு பையன் கச்சால பாரு கூடு பையன் ஊருக்காரு பார் மட்டும் வச்சுக்கிறாங்க பார்ல.
தமிழக பாஜகவுடைய மகளிர்கள் தமிழக பெண்களை பற்றி மற்றும் தமிழக பாஜக தலைவர் திரு annamalai அவர்களை பற்றி ஒருமையில் பேசிய இந்த குடியாத்தம் குமரனை இன்று அவருடைய வீட்டிற்கு தமிழக பாஜகவுடைய மகளிர்கள் எல்லாம் சேர்ந்து அவரை புரட்டி எடுக்க போயிருக்காங்க. ஆனா எச்சரிக்கையா அங்க வந்து போலீஸ் பாதுகாப்பு வந்து போடப்பட்டிருக்கு. ஆனா அவன் பேசின பேச்சுக்கு அவனை கைது பண்ணல. ஆனா அவனுக்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கு. அங்க உள்ள மகளிர்கள் எல்லாம் அந்த குடியாத்த குமரனை கிழி கிழி கிழின்னு கிழித்து வாயாலே கிழித்து தொங்க விட்டுருக்காங்க. அந்த அளவுக்கு கேவலமான ஒரு பேச்சை வந்து, அதாவது திமுகவுடைய வழக்கமான லாங்குவேஜ், அதாவது இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அப்புறம் இன்னொருத்தன் சாதிக்குன்னு ஒருத்தன் பேசுவான். இது மாதிரி இந்த திமுகவுடைய மேடை பேச்சாளர்கள்லாம் எந்த அளவுக்கு அநாகரிகமாக பேசுவாங்க, அதுவும் பெண்களை குறிப்பிட்டு பெண்களை தான் மிகவும் தரக்குறைவாக பேசுவாங்க. அதே மாதிரி தான் இந்த குடியாத்தம் குமரன் அவனும் பேசியிருக்கான். அவனும் ஒரு திமுகவுடைய கொத்தடிமை தான். இன்று அவனுக்கு சரியான ஒரு பூஜை வந்து தமிழக பாஜக மகளிர் அணி வந்து செஞ்சிருக்காங்க. அவன் பேசின பேச்சை நீங்களே பாருங்க. அவன் பேசுனது கரெக்டா தப்பான்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க.
என் தலைவனை பத்தி பேசினாலும் இப்படிதான் பேசுவேன். நான் திரும்பி திரும்பி கேட்கறேன், உன் பொண்டாட்டி எங்கடா annamalai? உன் பொண்டாட்டி அகிலா எங்கடா? அவளை அனுப்புறதானே படம் ஓட்டுறதுக்கு. எங்க அனுப்பிச்சுக்கிற அவளை? எங்கடா அனுப்பிச்சுக்கிற? ஏன் உன் கட்சியில வேற யாரும் பொம்பளைங்களே இல்லையா? அப்படியே ஒரு மயக்கெல்லாம் போட்டு சீனெல்லாம் போட்டுச்சே எங்க அக்கா, உலக அழகி, உலக அழகி. வேண்டா வெறுப்புன்னு புள்ள பார்த்தா காண்டா முருகன் பேர் வைப்பாங்களாம். காண்டா முருகமே பார்த்து அலற மாதிரி எங்க அக்கா தமிழிசை ஒருத்தர் கட்சியில் இருக்கிறாங்கல்ல, அவங்களாம் எங்க போனாங்க? அவங்களெல்லாம் அனுப்புறது படம் ஓட்டுறதுக்கு. எங்க வானதி சீனிவாசன் அவங்கள அனுப்புறது படம் ஓட்டுறதுக்கு. குஷ்பு எங்க அந்த அக்காவை அனுப்புறது படம் ஓட்டுறதுக்கு. அந்த வைஜி மகேந்திர பொண்ணு ஒண்ணுக்குது மதுவந்தி, அதை அனுப்புறது படம் ஓட்டுறதுக்கு. இருக்கிறதும் போச்சுடா நொல்ல கண்ணான்னு சொல்லி உன் காங்கிரஸ் எம்எல்ஏ வந்து ரிசைன் பண்ணிட்டு உன் கட்சி ஒருத்தர் வந்துக்கிறாங்களே bjp, Vijayadharani அந்த அம்மா பேரு, அந்த அக்காவை அனுப்புறது. நமிதா கூட உன் கட்சி தானே இருக்குது, அவங்கள அனுப்புறது. எத்தனை பெண்கள்டா இருக்காங்க உங்க கட்சியில? அவங்களாம் எங்க போனாங்க? அவங்களெல்லாம் அனுப்புறது. தள்ளுங்க, ஐட்டங்கோ, ரோட்ல நின்று லாரிக்கு டார்ச் காட்டுறதுங்க, லாட்ஜில் தொழில் பண்றதுங்க, இதுங்களா பார்த்து பொறுக்கி, ஏன்னா அவங்க தான் டாஸ்மாக் கடைக்கு போவாங்க. உங்க கட்சியில் இருக்கிற எல்லா பெண்களையும் நான் குறைச்சி பேசல. இப்ப நான் சொன்ன மாதிரி இத்தனை பெண்கள் இவங்களெல்லாம் கூட நான் குறைச்சி பேசல. ஐட்டங்க லாட்ஜில் தொழில் பண்றதுங்க, அப்படிப்பட்ட ஐட்டங்களா பார்த்து டாஸ்மாக்ல போய் முதலமைச்சர் படம் ஒட்டிட்டு வான்ற. நீ என்ன பண்ணிக்கணும்? நீ ஜாதியானவனா இருந்தா, உன் கட்சிக்காரன் நீ உண்மையான bjp இருந்தா, டே வேசி மகனே, நீ உண்மையான bjp காரனா இருந்தா உன் பொண்டாட்டிக்கிறாள் அகிலா அவளை அமைச்சிருக்கணும். நீ படம் ஓட்டுறதுக்கு அகிலாவை அமைச்சிருக்கணும்.
இந்த குடியாத்த குமரனை கைது செய்யும் வரை இந்த போராட்டம் வந்து தொடர்ந்து கொண்டே இருக்கும். கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு இவன் பேசின பேச்சு தெரியணும். நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய போட்டோவை பின்னாடி வைத்துக்கொண்டு இந்த திமுக கொத்தடிமை எந்த அளவுக்கு பெண்களை தரக்குறைவா ஆபாசமா பேசுறான் அப்படிங்கிறத ஒவ்வொரு தமிழக மக்களும் தெரிந்து கொள்ளட்டும். திமுக எந்த அளவுக்கு பெண்களை மதிக்குது என்று எல்லாருக்கும் தெரியட்டும். கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.